என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை இப்ப?
என்ன வேண்டி உனக்கு பிரச்சனைப்ப?
சரக்கு போட்டிருக்காடி, தண்ணி தண்ணி குடிச்சிருக்காடி.
சரக்கு கிரக்கு போட்டிருக்கியாடி?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
தம்பி தானே கூப்பிட்டு போனேன், கூட தானே கூப்பிட்டு போனேன். என்ன பண்ணிட்டு இருக்க தெளிவா சொல்லு.
ஐயோ ஐயோ,
ஏய், ஓடிடு. ஏய் ஏய் ஏய், ஐயோ பைத்தியத்துல.
முடி முடி முடி, ஏய் ஏய் ஏய், ஐயோ பைத்தியத்தை மாட்டிக்கிட்டேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஆச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நான் அது வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப என்னடா இருக்கு நீ?
கேஷுவலா உட்காந்துருக்கணும், அப்பதான் வந்து சந்தேகம் வராது.
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும்.
என்ன பண்ணுது இந்த பிள்ளை? மணியே ஆயிடுச்சு, பஸ்ஸே வந்திருக்கும்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன் நான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்.
போன் பார்த்துட்டு இருக்கியா?
ஃபிளிப்கார்ட்ல ஃபிளிப்கார்ட்ல ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னது? ஏன் யாருக்கு போன் வேணும்?
எனக்கு
எதுக்கு போனு?
எதுக்கு போனு?
எதுக்கு போனா?
எதுக்கு போனு?
என்னடி சொல்ற லூசு?
என்னடி சொல்ற லூசு?
ஏய் கேனச்சி,
ஏ கேனச்சி
கேனச்சியா?
கேனச்சியா?
ஏய் மெண்டலு, அரை மெண்டலு.
ஏய் மெண்டலு, அரை மெண்டலு,
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
என்னடி ஆச்சு உனக்கு?
ஏய் தம்பி கூட போயிட்டு வந்தேன்டி, அதுக்குள்ள என்னடி ஆச்சு?
ஏ தம்பிய கூப்பிட்டு போ வந்தேன்டி.
ஏய் பைத்தியக்காரி,
பைத்தியக்காரி,
என்ன தாண்டி ஆச்சு லூசு?
என்னதாண்டி ஆச்சு லூசு?
என்ன தாண்டி ஆச்சு லூசா?
என்னதாண்டி ஆச்சு லூசா?
ஏய் மரம் ஏதாவது போயிடுச்சா உனக்கு?
மரம் ஏதாவது போயிடுச்சா உனக்கு?
ஏய்
ஏய்
ஏய் ஒன்
ஏய்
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 என்னடி ஆச்சு?
என்னடி ஆச்சு?
புரியுதா இல்லையா?
புரியுதா இல்லையா?
ஏய் நான் செபா பேசிட்டு இருக்கேன்டி.
ஏய் நான் செபா பேசிட்டு இருக்கேன்டி.
ஏய்
ஏய்
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாத,
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாத, கடுப்பாயிருவேன்.
கடுப்பாயிருவேன். நான் கடுப்பாயிருவேன், நான் கடுப்ப.
நான் கடுப்பாயிருவேன் நான் கடுப்பாயிருவேன்.
ஏய் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? என்ன பேசுறேன், பேசுனதுக்கு அப்புறம் நீ என்னன்னு பதில சொல்றீ? என்ன அடியாச்சு உனக்கு?
உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? பேசுறத பேசி பேச என்ன சொன்னுச்சு? ஆ ஏய்
ஏய் ஏய் புரியுதா இல்லையா உனக்கு?
ஏய் புரியுதா இல்லையா உனக்கு?
உனக்கு ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
உனக்கு ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
மென்டல் ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணி இப்ப சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போய்
என்ன இல்ல உன்னைய.
என்ன இல்ல ஒண்ணு என்னது?
என்னது? மரியாதையா பேசிக்க, என்னை கடுப்பேத்தாத, அப்புறம் டென்ஷன் ஆயிருவேன். நானே அங்க தம்பி வெறுப்பதான் தான் அம்மா வீட்டுல விட்டு வந்திருக்கேன்.
மரியாதையா பேசிக்க, என்னை கடுப்பேத்தாத, நானே இப்பதான் தம்பிய.
ஆஹ் நீ நான் சொல்றதே சொல்ற சொல்றதே சொல்ற.
என்ன நீ சொல்றதே சொல்ற சொல்றதே செய்.
ஏய் என்னடி?
என்னடி?
ஏய் நான் ஆம்பளடி.
நான் ஆம்பளடி.
ஏய் நான் ஆம்பளை.
நான் ஆம்பளை.
ஏய் I am the boy.
I am the boy.
ஏய் நீ கேள்றி.
நீ கேள்ரி.
ஐயோ லூஸ் ஆயிட்டா, மெண்டல், ஒரு மெண்டல் ஆயிட்டா, நம்மளுக்கு ஒரு மெண்டல் கிடைச்சிச்சு.
லூஸ் ஆயிட்டா. நம்மளுக்கு ஒரு மெண்டல் ஆயிட்டா.
ஏய் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாத, காட்டு ஆயிருவேன்.
சோ ஏய் திரும்பி சொன்னதே சொன்னது.
பல்ல காட்டாதே, வெறியாயிருவேன் அப்புறம்.
ஏய் பல்ல காட்டாதடி, வெறியாயிருவேன்.
என்னடி ஆச்சு உனக்கு? மருந்து எதுவும் இல்லையே, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
ஏய் என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
ஏய் புரியுதா இல்லையா?
ஏய் புரியுதா இல்லையா உனக்கு?
இப்பதாண்டி நல்லா தானடி இருந்த தின்னுட்டு,
இப்பதானே நல்லா தானே இருந்த தின்னுட்டு
காலையில சில்லி தின்னுட்டு நல்லா பண்ணி குட்டி மாதிரி கொஞ்சம். என்னதான் பிரச்சனை உனக்கு?
காலிஃபிளவர் சில்லி தின்னுட்டு பன்னிக்குட்டி மாதிரி உட்காந்துருந்தா என்னதான் ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கு ஒண்ணும் புரியல.
நான் செய்யறதே செய்யாத, செய்யறதே செய்யாதடி.
நான் செய்யாதே செய்யாத செய்யாதே செய்யாதடி.
ஏ அபி லூசா, நீ லூஸ் ஆயிட்டியா?
ஏ அபி நீ லூஸ் ஆயிட்டியா?
நாலடி நீ தாண்டி.
நான் இல்லடி, நீதான்.
என்னதாண்டி பிரச்சனை உனக்கு?
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு?
ஏ அபி நீ கோவத்தை ஏத்தாத, மண்டைக்கு அப்படியே சர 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 சரன்னு ஏறுது.
ஏ ஏ அபி என்ன கோவத்தை ஏத்தாத, எனக்கு சர சர சரன்னு ஏறுது.
ஊர்ல பத்து பாஞ்சு கல்யாணம் பண்ண நல்லாதான் லூஸ் இருக்கா. நான் ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட இப்படி எல்லாம் மெண்டல் ஆயிட்டு நான் சொன்னதே சொல்லாத, அடிச்சு விடுவேன்
ஊர்ல பத்து பதினஞ்சு கல்யாணம் பண்ணா நல்லாதான் இருக்கான். இப்ப சொல்லவே சொல்லாத, அடிச்சு போடுங்க
பைத்தியம் மாதிரி.
பைத்தியம் மாதிரி.
ஏய் சொல்லாதடி, நான் சொன்னது நான் சொன்னதே சொல்லாத, நான் சொன்னதே சொல்லாத, சொன்னது.
சொல்லாதடி நீ, நான் சொன்னதை சொல்லாத, அப்படியே சொல்லாத.
ஏய் என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு?
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு?
ஏய் அப்படியே கடுப்பாயிருவேன் அப்புறம், இருக்கிற இடத்துல அடிச்சு போடுவேன் அப்புறம் பாத்துக்க.
ஏய் அபி கடுப்பாயிருவேன், இருக்க எரிச்சல்ல அடிச்சு போடுவேன். என்னடி
என்னடி மூஞ்ச மூஞ்ச பாத்துட்டு இருக்க?
என்னடி மூஞ்ச மூஞ்ச பாத்துட்டு இருக்க?
நீ டென்ஷனா இருக்க, இதுல நீ வேற வெயில் வேற மண்டைய பொளக்குது, செவனேன்னு கம்முன்னு இருக்க.
டென்ஷன் ஆக்காத, வெயில் வேற மண்டை போலாம்.
ஏய் உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை அது சொல்ற? ஏன்டி இப்படி காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்க?
உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ
ஐயோ ஐயோ.
ஏய் போடி என்கிட்ட.
ஏய் போடி எங்கிட்டு.
ஏய் நான் ஆம்பளடி, நீ தேவலாம்
ஏய் நான் ஆம்பளடி, தேவையில்லாம
எந்திரிடி.
எந்திரிடி.
என்னை நீ கடுப்பேத்துற, இருக்கிற எரிச்சல பல்லேர் பல்லேன்னு விட போறேன் இப்ப. அதான் நடக்க போகுது.
என்ன கடு தேத்துற இருக்க எரிச்சல்ல பல்லார் பல்லார்னு விட பாரு, பாத்துக்க.
சமைச்சிட்டியா இல்லையாடி?
சமைச்சிட்டியா இல்லையாடி?
ஏய் எந்திரிச்சு சமாளி ஃபர்ஸ்ட்.
ஏய்
நீ வேகத்தை கிண்டிட்டு இருக்க, அப்புறம் மனுஷன் மனுஷனா இருக்க மாட்டேன்.
எந்திரிச்சு சமைதி, நான் மனுஷன் மனுஷன் ஆக மாட்டேன்.
ஏய் தேவையெல்லாம் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்க ஓவரா. சொன்னதே சொல்லாத, அப்புறம் என்ன பண்ணுனே தெரியாது.
தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க,
ஒழுங்கா போயிரு.
சொன்னதே சொல்லாத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
சொன்னதே சொல்லாத. ஏய் நான் சொல்றது நீ ஏன்டி சொல்ற? வெக்கம் கட்டவல பதில் சொல்றேன், பதில சொல்றேன்னு.
ஏய் நான் சொல்லத நீ ஏன்டி சொல்ற? வெக்கங்கட்டவளே, பதில சொல்றீ, பதில சொல்லு.
ஏசிவாவது போட்டு தோடி ஏன்டி
ஏ ஏசியவாது போட்டு சொல்லுடி, ஏன்டி உயிர் வாங்குற?
இந்த ஆன் பண்ணு ஏசி.
இந்தா ஆன் பண்ணிவிடு.
ஏற்குதுடி, டென்ஷன் ஏத்தாதீங்கடி.
ஏய் ஏற்குதுடி, என்ன டென்ஷன் ஏத்தாதீங்கடி.
அதான் இருக்கிற எரிச்சல்ல நீ தேவையில்லாம எரிச்சல் ஆக்கிட்டு இருக்க நீ இப்ப வந்து.
அவன் இருக்க எரிச்சல்ல தேவையில்லாம என்ன வந்து எரிச்சல் ஆக்கிட்டு இருக்க.
ஏய் என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை இப்ப?
ஏ ஏன்னா தாண்டி உனக்கு பிரச்சனைப்ப?
சரக்கு போட்டிருக்காடி, தண்ணி குடிச்சிருக்காடி.
சரக்கு கிரக்குக்கு போட்டிருக்கியாடி?
ஏய் நான் உன்கிட்ட கேக்குறேன்டி, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத,
ஏத்து பேசாத, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத, ஏத்து பேசாத,
ஏத்து பேசாத. தேவையில்லாம கை வைக்காதடி.
தேவையில்லாம கை வைக்காதடி.
ஏய் சொன்னது எதுக்குடி சொல்ற? சொன்னது எதுக்குடி சொல்ற? சொன்னது எதுக்குடி சொல்ற? சொன்னது எதுக்குடி சொல்ற?
Be careful.
கேனச்சியா நீ?
என்ன சொன்ன?
கேனச்சியா? என்ன பைத்தியமா? மெண்டலா? சொல்லு, மெண்டலா பைத்தியமா? அப்புறம் எதுக்கு சொன்னதே சொல்ற? இப்ப மட்டும் கையை விடு காலை விடுங்கிற இன்னும் என்னத்துக்கு என்ன அப்படி உங்கள்கிட்ட? ஆஹ் தம்பியானே கொடுத்தாரு போனேன், உங்களானே கொடுத்தாரு போனேன். என்ன பண்ணிட்டு இருக்க தெளிவா சொல்லு. ஒண்ணு இப்ப எதுக்கு பேசுற? இப்ப எதுக்கு பேசுற? என்ன சொன்ன? இப்ப சொன்னதை சொல்ல வேண்டியதுதானே? சொன்னதை சொல்ல வேண்டியதுதானே? சொன்னதை சொல்ல வேண்டியதுதானே? சொன்னதை சொல்ல வேண்டியதுதானே? அப்ப என்ன தெரியும் இப்ப தேவையில்லாம பேசிருந்தா சொல்லு, என்னன்னு சொல்லி தெரிஞ்சா எனக்கு.
செபா கை விடு செபா,
என்னன்னு தெரிஞ்ச உனக்கு எதுக்கு என்ன மெண்டலாப்பா? நான் பைத்தியமா?
செபா கையோ கையோ விடுது.
நான் பைத்தியமா? இப்ப எதுக்கு இப்ப பேசுறீ? செபா கை விடு செபா, செபா காய விடு செபா, செபா வலிக்குது. இப்ப என்ன மாதிரி
உண்மையுமே உடஞ்சு கைப்ல உடுப்ல.
உடஞ்சா இழைக்கிறதே கிடையாது.
உடஞ்ச கையாவது கிடந்த கையாவது.
இப்ப இப்ப எப்படி சொல்ற? இப்ப எப்படி சொல்ற?
இப்ப எதுக்கு சொல்ற? இப்ப எதுக்குடி சொல்ற?
இப்ப எப்படி சொல்ற?
இப்ப எதுக்குடி சொல்ற?
ஏய் ஓடி
இப்ப எதுக்கு? முடி முடி முடி.
ஏய் ஏய் ஐயோ பைத்தியத்துல
ஏய் ஏய் ஏய், ஐயோ பைத்திட்ட மாட்டிக்கிட்டேன்.
மரியாதையா டென்ஷன் ஏத்தாத.
மரியாதையா டென்ஷன் ஏத்தாத,
நான் வெளியவே போறேன்டி அம்மா. உனக்கெல்லாம் நான் பைத்தியம் மெண்டல் ஆயிரும்.
நான் வெளியவே போறேன். மனுஷன் மெண்டல் ஆயிடுவேன்.
இப்படி உனக்கெல்லாம் மனுஷன் இருக்க வேணாம். லூசுத்தனமா சொன்னதே சொல்லிட்டு காட்டு.
லூசுத்தனமா சொன்னதே சொல்லிக்கிட்டு.
செம்மையா வெறுப்பேத்திட்டேன். எனக்கு என்ன சேதாரம்னா இந்த கை தான். ஏற்கனவே உடஞ்ச கை வலிக்குது. இந்த விரல் விரல் கை வந்து இப்ப கீழே விழுந்துட்டேன், அதனால அதுலயும் வலிச்சிட்டு இருக்கு. சோ விடுங்க, பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.